புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
மண்ணுக்கும் பொண்ணுக்கும் இடையில யார் வந்தாலும் அவங்க உயிரை எடுத்துரும் அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக சொத்து விவகாரத்தில் தந்தைக்கும் மகனுக்கும் இடையில தடையாக இருந்த பாஜகவின் முன்னாள் பெண் நிர்வாகியின் தலையை துண்டா வெட்டின கொடூரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
மதுரை மத்திய தொகுதி பாஜக மகளிர் அணியில் முக்கிய பொறுப்பில் இருந்த சரண்யா கட்சியிலிருந்து விலகி தனது கணவருடன் கடந்த ஓரிரு மாதங்களுக்கு முன்பு கணவரின் சொந்த ஊரான தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே இருக்கும் உதய சூரியபுரத்திற்கு குடியேறி அங்கேயே ஒரு ஜெராக்ஸ் கடையும் கொண்டிகுளத்தில் ஒரு டிராவல்ஸ் நிறுவனமும் நடத்தி வந்தார். இந்த நிலையில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு இரவு சுமார் எட்டு மணியளவில் வழக்கம் போல உதயசூரியபுரத்தில் உள்ள ஜெராக்ஸ் கடையை பூட்டிவிட்டு கணவன் பாலன் பைக்கில் வீட்டிற்கு செல்ல மனைவி சரண்யா மட்டும் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அந்த இருட்டு பாதையில் தனியாக நடந்து சென்று கொண்டிருந்த சரண்யாவை பின்தொடர்ந்து சென்ற மர்ம நபர்கள் சிலர் திடீரென அவரது பின்னால் இருந்து சரமாரியாக அரிவாளால் கழுத்தில் வெட்டியுள்ளனர். அதில் என்ன நடந்தது என்று யோசிப்பதற்குள்ளாகவே அந்த கொலைவெறி கும்பல் தாக்குதலில் சரண்யாவின் தலை துண்டாகி உருண்டு போக சரண்யாவின் உடல் மட்டும் தனியாக இரத்த வெள்ளத்தில் கீழே விழுந்தவுடன் அந்த மர்ம கும்பல் அங்கிருந்து தப்பிச் சென்றது. நீண்ட நேரமாகியதால் மனைவியை காணாததால் கணவர் பாலன் அங்கு பார்த்தபொழுது அங்கே சரண்யா தலை துண்டிக்கப்பட்டு பிணமாக கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சியில் அப்படியே உறைந்து போனார். பின்னர் இது குறித்து வாட்டாத்திக்கோட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து தகவலின் அடிப்படையில் அங்கு வந்த போலீசார் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் முன்விரோதம் காரணமாக கொலை செய்யப்பட்டாரா அல்லது வேறேதேனும் காரணமா என பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு குற்றவாளிகளை தேடி வந்தனர். இந்நிலையில் சரண்யாவை கொலை செய்ததாக கபிலன், குகன், பார்த்திபன் ஆகிய மூன்று பேர் மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். ஆனால் தற்பொழுதைய விதிகளின்படி நீதிபதியால் அவர்கள் மூவரும் மதுரை அண்ணாநகர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். இதைத் தொடர்ந்து மதுரை அண்ணாநகர் போலீசார் அவர்கள் மூன்று பேரையும் பட்டுக்கோட்டை போலீசாரிடம் ஒப்படைத்தனர். அதையடுத்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. அதில் சரண்யாவை கொன்றது கணவர் பாலனின் முதல் மனைவியின் மகன் கபிலன் என்ற அதிர்ச்சி தகவல் வெளிவந்தது.
அதாவது தி திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தொடர்ந்து படுகொலைகளும் கொள்ளைகளும் நாட்டில் நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது.
இன்று பட்டுக்கோட்டையில் எங்களுடைய முன்னாள் கட்சியினுடைய நிர்வாகி தலையை துண்டித்து எடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பெண் தலையை துண்டித்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்க தகுந்தது. எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உடனடியாக அவர்கள் மீது காவல்துறை தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறை மீது நடவடிக்கை காவல்துறை எடுக்காத நடவடிக்கையை கண்டித்து முதலமைச்சர் அவர் வைத்திருக்கிற காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ஒரு பெண்ணுடைய தலையை துண்டாக வெட்டி கொல்லக்கூடிய அளவுக்கு கொலையாளிகளுக்கு அப்படி என்ன கோபம்? சரணடைந்த நபர்கள்லாம் யாரு? அவருக்கும் சரண்யாவுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத பற்றி வெளிவந்த திடுக்கிடக்கூடிய தகவல்கள் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் பாஜக பொருளாதார பிரிவு மாநில செயலாளராக இருந்த பாலன் டிராவல்ஸ் நிறுவனமும் நடத்தி வந்துள்ளார். அதே நேரத்தில் திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருந்த சரண்யாவின் கணவர் இறந்து போன நிலையில் அவர் பாலன் நடத்தி வந்த டிராவல்ஸ் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்ததாக கூறப்படும் நிலையில் ஏற்கனவே திருமணமாகி இரண்டு மகன்கள் இருந்த நிலையிலும் பாலனுக்கு கணவனை இழந்த சரண்யாவின் மீது ஈர்ப்பு ஏற்பட இருவரும் ஒன்றாக பழகி வந்தனர். பின்னர் குடும்பத்தார் முன்னிலையிலேயே சரண்யாவை பாலன் இரண்டாவதாக திருமணம் செய்தார். அதன் அரசியலில் கணவர் பாலனுடன் பயணித்த சரண்யாவிற்கு பாஜகவில் மதுரை மத்திய தொகுதியில் மகளிர் அணியில் முக்கிய பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அந்த சமயத்தில்தான் மதுரை வந்த அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் காரின் மீது செருப்பை வீசிய சம்பவம் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. இதற்கிடையில் சரண்யா கட்சியிலிருந்து விலகவே முதல் மனைவியுடன் ஏற்பட்ட பிரச்சனைகளை அடுத்து பாலன் சரண்யா உதயசூரியபுரத்திற்கு வந்து வாடகை வீட்டில் வசித்து வந்தனர். ஆனாலும் பாலன் முதல் மனைவி மற்றும் மகன்களுடன் பேசிக்கொண்டு வந்துள்ளார். இதனை அறிந்த சரண்யா பிரச்சனை செய்து வந்திருக்கிறார். இந்நிலையில் பாலன் கழுகு புலிக்காட்டில் சுமார் நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான இடத்தை வாங்கி முதல் மனைவியின் மகன் கபிலன் பெயருக்கு பத்திரப்பதிவு செய்து கொடுத்துள்ளார். இதை அறிந்த சரண்யா மேலும் பிரச்சனை செய்து வரவே ஆத்திரமடைந்த கணவர் பாலனும் மகன் கபிலனும் சேர்ந்து சரண்யாவை தீர்த்து கட்ட திட்டம் தீட்டியுள்ளனர். அதன்படியே கடந்த ஆறாம் தேதி இரவு கபிலன் அவரது கூட்டாளிகளான குகன் மற்றும் பார்த்திபனோடு சென்று சரண்யாவை வெட்டி கொலை செய்துள்ள அதிர்ச்சி தகவல் வெளிவந்தது. இதையடுத்து சரண்யாவின் கணவர் பாலனையும் கைது செய்த போலீசார் அவர்கள் நான்கு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் சொத்து தகராறில் பெண் தலை துண்டித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் தஞ்சாவூரில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
சிவகிரியில் இரண்டு பெரியவர்கள், வயது முதிர்ந்தவர்களை கொள்ளையர்கள் இரண்டு கைகளையும் வெட்டி காதுகளையும் அறுத்து அந்த சம்பவம் மிகுந்த பரபரப்பும் பெரிய பதட்டம் அந்த ஏரியாவில் வந்திருக்கிறது. பொதுவாக கொங்கு நாட்டில் பொறுத்த மட்டும் என்னென்னா எல்லாருமே தோப்பில் தான் வீடு கட்டி வசிப்பாங்க. இது இதுவரையில் திமுக ஆட்சிக்கு வராத காலத்தில் எந்த விதமான பயம் இல்லாமல் மக்கள் இருந்தாங்க. இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லாரும் அவங்கவுங்க தோட்டத்தை காலி பண்ணிட்டு ஊருக்கு வெளியூருக்கு போகக்கூடிய நிலைமைக்கு மிக மோசமான ஒரு சூழ்நிலை. ஏதோ குற்றம் சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் இதை சொல்லவில்லை. சிவகிரியில் நடந்த சம்பவம் என்பது மிக பதட்டமான சூழ்நிலையாக இருக்கிறது. அதே மாதிரி பல்லடத்தில் ஏழு கொலைகள். அந்த கொலைகள் எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, எல்லாம் கஞ்சா போதைப் பொருள் அடிச்சுட்டு தான் வெட்டியிருக்காங்க. அருவாளை எடுத்துகிட்டு போய் வீட்டுக்குள்ளே போய் மாறி மாறி வெட்டியிருக்காங்க. வழியில் வந்தவர்கள் மீதும் வெட்டியிருக்கிறாங்க. இது பல்லடத்தில் நடந்தது. அது மட்டும் இதுக்கு எல்லாமே என்ன காரணம் அப்படின்னா, எல்லாம் போதைப் பொருள் தான், கஞ்சா. தமிழ்நாட்டில் எல்லா மூலை முடுக்களிலும் பதினெட்டு வயசுலேருந்து எழுபத்தஞ்சு வயசு வரை உள்ள எல்லா இளைஞர்களும் இன்றைக்கி போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறாங்க. காவல்துறை எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்ததாக இதுவரையிலும் தெரியல. இதுபோல குற்றங்கள் தொடர்ந்து திமுக ஆட்சி நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. உடனடியாக முதலமைச்சர் தகுந்த நடவடிக்கை எடு எடுப்பார் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.